Hi friends, welcome to Mercury Property. இன்றைக்கி நம்ம சேனலில் 2 ஏக்கர் 80 சென்ட் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. அது செம்மண் பூமி. இந்த இடம் எங்கே இருக்குது, இதை பற்றி முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் வந்து சேரும். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு thank you very much. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த சைட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ராசிபுரம் டு ஆத்தூர் போகக்கூடிய மெயின் ரோட்லேருந்துங்க. அது இன்னும் சுருக்கமாக சொன்னால் நாமகிரிப்பேட்டையிலேருந்து மங்களாபுரம், இதுக்கு இடையில மெயின் ரோடு கட் பாயிண்ட்லேருந்து 6 கிலோமீட்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து ஒரு கிணறு, தென்னை மரங்கள் எல்லாம் இருக்குங்க. பாருங்கள், சைடில் பாருங்கள், குச்சிக்காலங்கள்லாம் நட விட்டுருக்காங்க. இது ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. இதில் நல்லா ஒரு அருமையான சைட்டுங்க அது. ஏன்னா இது நாமகிரிப்பேட்டை இந்த தம்மம்பட்டி ரோடெலாம் கொஞ்சம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த நியரில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குங்க. இங்கெல்லாம் உங்களுக்கு ஏக்கரெல்லாம் ரொம்ப அதிகமான ரேட்டில் போயிட்டுருக்கு. நம்ம சைட்டு குறைஞ்ச விலைக்கே வந்திருக்குங்க. இடம் பிடிச்சிருக்குங்க, எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணித்தரோம். நல்லா அருமையான ஒரு செம்மண் பூமி பாருங்கள். தென்னை மரங்கள் நல்லா காப்புலேயே இருக்குங்க. ப்ளஸ் இது ஒரு செட்டு வீடு மாதிரி வச்சுருக்காங்க, லேபர் செட்டு மாதிரி. நம்மளும் போனால் வந்து தங்கிக்கலாம். இந்த பாருங்க மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்லேருந்து தான் நம்ம சைட்டு போகுது. இது வந்து மெயின் ரோடு ஃபேஸிங்லேயே இருக்குது. இந்த பக்கம் மெயின் ரோடு மீன்ஸ் உள்ள பஞ்சாயத்து ரோடுங்க அது. இந்த பஞ்சாயத்து ரோட்லேருந்து நம்ம ரோட் ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. இதில் ஒரு கிணறு இருக்குங்க. பாருங்கள், கல் போட்டிருக்கோம் தண்ணி தெரியறதுக்காக. தண்ணி இருக்குது, ஒரு 20 அடியிலே தண்ணி இருக்குங்க.
இந்த சைட்டுக்கு போதுமான அளவுக்கு தண்ணீர் வசதி இந்த கிணத்துலேருந்து எடுத்து நீர்ப்பாசனம் பண்ணுறாங்க. இதை வாங்கிட்டு நம்ம இது கொஞ்சம் பராமரித்தா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு கிணறு நீட்டாக. ப்ளஸ் வேணும்னா இது கூட இன்னொரு ஒரு போர் கூட நம்ம போட்டுக்கலாங்க. இப்போதைக்கு இந்த கிணத்து மூலியமாகவே அவங்க நீர்ப்பாசனம் நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. ஒன்றும் இது வரைக்கும் எந்த இஷ்யூவும் கிடையாது. எல்லாம் நிறைய பயிரெல்லாம் இட்டுட்டு இருக்கிறாங்க. காப்பில் வந்து 25 தென்னை மரம் இருக்குது, நாட்டு தென்னை மரம். பாருங்கள், நல்லா காப்புலேயே இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். குறைஞ்ச விலையில் தாங்க இங்கே வந்திருக்குது இந்த இடம். இந்த இடம்லாம் வந்து ஒரு ஏக்கரை வந்து 50 லட்சம் அது மேலே போயிட்டுருக்குது. ஸோ இது நல்லா குறைஞ்ச விலையிலே வந்திருக்குது. Thank you for வாட்சிங்.